எல்லாமே கடித்து சாப்பிட்றேன். ஈவன் உங்கள் சொ டாக்டர் என்கிட்ட நீங்கள் சொன்னது வந்து மீட் சாப்பிடக்கூடாதுன்னு, நான் மீட் டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆமா. உண்மையை சொல்லிட்டீங்க.
இதெல்லாம் உண்மையிலே உண்மையிலே நான் டெய்லி நேற்று நைட்டு கூட மட்டன் சாப்பிட்டேன்.
சூப்பர்.
அந்த அளவுக்கு.
ம்.
நீங்கள் சொன்னீங்க மீன் இந்த முறுக்கெல்லாம் சாப்பிட, அல்ல மீன் சாப்பிட்லாம், முறுக்கு சாப்பிடலாம். நான் முறுக்கும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன், பீனட் சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது உண்மையிலே.
ம். சூப்பர், சூப்பர்.
Thank you.
Okay. இப்போ யூடியூப் பார்த்து நம்ம மருத்துவமனையை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க.
கண்டிப்பாக.
இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா?
இல்லை இல்லை தெரிஞ்சிருக்காது.
நிறைய பேர் யூடியூப் பார்க்குறாங்க. ஆனா யூடியூப்ல பேசுற மாதிரி தான் இருக்குமா, நேர்ல வரத்துக்கு ஒரு பயமும் தயக்கமும் இருக்கும். நீங்களும் யூடியூப் பார்த்து வரும்போது நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும்.
எஸ்,
இங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வீடியோ பார்த்த அனுபவம் இருந்ததா?
இதே நான் வந்து யூடியூப் பார்த்து ரெண்டு மூணு கிளினிக்கு நான் போயிருந்தேன்.
ம், ம்.
எனக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கல.
ம், ம்.
அதுக்கப்புறமா நான் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி ஆனால் யூடியூப் பார்த்து அதுக்கப்புறம் தான் நான் அந்த இதை செலக்ட் பண்ணேன். இங்கே வந்து பார்த்தேன், அதோட எக்ஸ்பீரியன்ஸு, அதோட கமெண்ட்ஸு எல்லாமே பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சூஸ் பண்ணேன்.